வட மாநிலங்களில் நிலவும் மூடு பனியால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் ஆனந்த் விஹார் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலையில் காற்று மாசுவுடன் அடர்பனி காணப்பட்டது. காற்றின் தரக்குறியீடு நானூறுக்கும் மேல் என்ற தீவிர பிரிவில் உள்ளதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. காற்றின் தரத்தை மேம்படுத்த புகைமூட்ட தடுப்பு துப்பாக்கிகள் மற்றும் நீர் தெளிப்பான்கள் மூலம் நீரை பீச்சியடிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. கடும் குளிர் மற்றும் மூடுபனிக்கு இடையே குடியரசு தின கொண்டாட்ட ஏற்பாடுகளின் ஒரு பகுதியாக டெல்லி கடமை பாதையில் அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்றது. பாதுகாப்பு படை வீரர்கள் இந்த ஒத்திகையில் பங்கேற்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி நகரம் கடும் குளிர் மற்றும் உறைபனியால் சூழப்பட்டது. கங்கை கரை படித்துறைகளும் படகுகளும் தெரியாதபடி காலை வேளையில் பனிமூட்டம் காணப்பட்டது. ஜம்மு காஷ்மீரின் சோனாமார்கில் புதிய பனிப்பொழிவால் வீடுகள், மரங்கள், வாகனங்கள் பனிமூடி காணப்பட்டன. முக்கிய சுற்றுலா தலமான தால் ஏரி பனிப்படர்ந்து இருந்தது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள மரைன் டிரைவ் பகுதியில் உள்ள உயரமான கட்டிடங்கள் அதிகாலையில் மூடு பனியால் தெளிவற்ற நிலையில் காணப்பட்டன.